ஹாப்பி ரிலேஷன்ஷிப் இல்ல. எந்த ரிலேஷன்ஷிப்ல நிறைய சண்டை வருதோ அதுதான். இது வந்து love ரிலேஷன்ஷிப்பா இருக்கலாம், இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கலாம், இல்ல ஒரு மேரிட் ரிலேஷன்ஷிப்பா கூட இருக்கலாம். ஒரு ரெண்டு பேரு ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள வராங்கன்னா அது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மொமெண்ட். அந்த மொமெண்ட் தான் வந்து உங்க கையில இருக்கிற ஒரு த்ரெட் மாதிரி. ஒரு ஒரு வாட்டியும் உங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும்போதெல்லாம் நீங்க அந்த த்ரெட்டை புல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னு அர்த்தம். அது எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கோ அந்த அளவுக்கு தான் உங்களோட ரிலேஷன்ஷிப்பும் ஸ்ட்ராங்கா இருக்கும். அந்த த்ரெட் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து சால்வ் ஆயிடும். சம்டைம்ஸ் அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப பெருசா ஆகும், கண்டிப்பா ஆகும். அப்போ அந்த த்ரெட் இருக்குல்ல, அது தாங்க முடியாம பிரேக்கும் ஆகும். இதுவும் கண்டிப்பா ஆகும். அப்போ நீங்க ரெண்டு பேரும் வந்து இந்த ப்ராப்ளமை விட எனக்கு இந்த ரிலேஷன்ஷிப் தான் பெருசுன்னு நினைச்சு அந்த த்ரெட்டை மறுபடியும் கட்டுறீங்கல்ல, that is what makes relationship strong. ஒரு செம்ம மேட்டர் என்ன தெரியுமா? அருந்தே போகாத த்ரெட்டை விட நிறைய வாட்டி இறந்து போயிட்டு நிறைய வாட்டி நீங்க கட்டியிருப்பீங்கல்ல, அந்த த்ரெட் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். So strong relationship is not made up of happiness, it is made up of many big problems.